கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்களும் நானும் பாக்கியவான்கள். ஏனென்றால் நம்முடைய நாதனாகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே நாம் செய்ய வேண்டிய எல்லா பரிகாரத்தையும் செய்து முடித்துவிட்டு முடிந்தது என்று சொன்னார் பாருங்க. ஹல்லேலூயா. என்னவெல்லாம் முடிந்தது? பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டுள்ள நிபந்தனைகள் எல்லாவற்றையும் முடித்து அதை தகர்த்து கொன்று ஒழித்து விட்டார். எனவே நாம் கர்த்தருக்குள் களி கூறுகிறோம். இன்றைக்கு இருநூற்று தொண்ணூற்று நான்காவது செய்தி, அவருடைய அனந்த ஞானம் டூ ஹண்ட்ரட் நைன்டி ஃபோர். அழுகை அவசியமா? அவருடைய ஞானத்தின்படி நாம் பிரயாணம் பண்ணிக்கொண்டே இருந்தால் அவர் எப்படி டிசைன் பண்ணி வைத்திருக்கிறாரோ அப்படியே நாம் பயணிக்க போகிறோம். உங்களுடைய வாழ்க்கையில அழுகையை தேடியும் காண மாட்டீர்கள். ஆனால் இன்றைக்கு மதம் போதிக்கிறது என்ன? நீங்கள் ஜெபத்திலே அழுதா பெற்றுக்கொள்ளுவீர்கள் என்கிற பொய்யை நம்ப வைத்து விட்டான் பிசாசானவன். சரிங்களா? எனக்கு ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்களுடைய அத்தை, அப்பாவுடைய தங்கச்சி சொன்னாங்க, நீ ஜெபம் பண்ணும்போது மட்டும் ஒரு டிராப்பு கண்ணீர் வடிச்சிரு, உடனே ஆண்டவர் தந்துருவார்னு சொன்னாங்க. நாற்பது வருஷம் வீணாக போச்சுங்க. இன்னைக்கு க தலைப்பு என்ன? அழுகை அவசியமா? அருமையானவர்களே, நாட்கணக்காக, மாத கணக்காக, வருடக்கணக்காக அழுது அழுது ஜெபிக்கிறேன், ஏன் எதுவும் எனக்கு கிடைக்கவில்லை என்கிற முக்கியமான கேள்விக்கு தேவனுடைய ஆவியானவர் நமக்கு பதில் சொல்ல போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. கண்ணீர் ஜெபம் அருமையானவர்களே கர்த்தருக்கு அருவருப்பானது. ஏன் அது கர்த்தரின் கரத்தை கட்டி போடுகிறது தெரியுமா? கண்ணீர் ஜெபம் கர்த்தரை செயல்பட விடாமல் தடுத்து நிறுத்துகிறது. ஏன்? உடனே ஒரு கேள்வி கேட்குறேன், யாருக்கு கண்ணீர் வரும்? யோசிங்க. நீங்கள் இது பதிலை கண்டுபிடிச்சிங்கன்னா தப்பிச்சுடுவீங்க. யாருக்கு ஜெபத்திலேயோ எப்போவுமே கண்ணீர் வரும் தெரியுமா? அவிசுவாசம் இருந்தால் தான் கண்ணீர் வரும். ரொம்ப முக்கியமான நிஜம் ஃபேக்ட்ரு. யோசிங்க. ஐயோ, அந்த ஊழியக்காரர் அப்படி அழுது அழுது ஜெபிக்கிறாரே, அதனால தானே இன்னும் நமக்கு பிரியமில்லாத ஒரு ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது டெல்லியில். எத்தனை பேருக்கு புரியுதுங்க? சிம்பிளுங்க. இந்த ஃபேக்டை அறியறது ரொம்ப சிம்பிள். விசுவாசித்து ஜெபிக்கிறவர்களுக்கு அழுகையே வராது. புதிய ஏற்பாட்டிலையும் பழைய ஏற்பாட்டிலையும் அநேக அநேக ஜனங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைத்திருக்கிறார்கள். ஒரு இடத்துலையும் அளவில்லை.
ஆ? நீங்கள் இல்லாத ஊருக்கு பயணம் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு மனம் திரும்புகிற நாள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையானவர்களே, இஸ்ரவேலர்களைப் போல வனாந்திரத்தில் மாண்டு போகாதீர்கள். கர்த்தர் நல்லவர் என்று ருசி பாருங்கள் அருமையானவர்களே. ஆமே, ஆமா, இறைச்சி தாருங்கள் ஆண்டவரே என விசுவாசித்து ஜெபிப்பதற்கு பதிலாக என்ன செய்தார்கள் என்று வாசிக்கட்டுமா? எண்ணாகமம் பதினோராவது அதிகாரம் நாலாவது வசனம். The book of Numbers chapter eleven verse four. பின்பு அவர்களுக்குள் இருந்த பல ஜாதியான அந்நிய ஜனங்கள் மிகுந்த இச்சையுள்ளவர்கள் ஆனார்கள். இஸ்ரவேல் புத்திரரும் திரும்ப அழுது, நமக்கு இறைச்சியை புசிக்க கொடுப்பவர் யார்? எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு அழுகை பாருங்க. அத்தனை அற்புதங்களை பார்த்தார்கள், பரலோக மன்னாவை ருசி பார்த்தார்கள். தப்பு இல்லை, அவங்க இறைச்சிக்கு ஆசைப்பட்டது தப்பு இல்லை, அந்த அப்ரோச் தான் தப்பு. என்ன சொல்லியிருக்கணும்? எங்களுக்கு தினந்தோறும் மன்னாவை நாங்கள் சமையல் பண்ணாமலே எங்களுக்கு தருகிற தகப்பனே நன்றி ஆண்டவரே, எங்களுக்கு இயேசு நாமத்தினால. ஒருவேளை அன்னைக்கு இயேசு நாமம் இல்லைல்ல, அவன் பேசுனான் இல்லையா, சூரியனை பார்த்து அன்னைக்கு பேசுகிறான் பாருங்க, சூரியனே இங்கே நில்லுன்னு சொன்னான் இல்லையா. இந்த ஜனங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? இயேசுவின் நாமத்தினால அல்ல, கர்த்தருடைய நாமத்தினால எங்களுக்கு இன்றைக்கு இறைச்சி கிடைக்கிறதுன்னு சொல்லியிருக்கலாமே. அதுக்கு பதிலாக முடிவு பண்ணிட்டாங்க, அப்படிலாம் கிடைக்காதுன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் அப்படி தானே இருக்கீங்க, என் பிரச்சனை தீராதுங்கன்னா அழுதாதான் நல்லது. என் வாயிலிருந்து வார்த்தை வரல அருமையானவர்களே. அழுகை நிறுத்தி பாருங்கங்க. அழுகையை நிறுத்தி மூன்று மாதங்கள் வேண்டாம், முப்பது நாட்கள் காலை தோறும் கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி ஒரு பாட்டை போட்டு ஒரு மூணு நிமிஷம் டான்ஸ் ஆடுங்கங்க. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறத்தக்கதாக அங்கே தேவை என்று ஒன்று இல்லாமலே போய்விடும் அருமையானவர்களே. இன்னும் பாருங்கள், அதே பதினோராவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே, அந்தந்த வம்சங்களை சேர்ந்த ஜனங்கள் தங்கள் தங்கள் கூடார வாசலில் நின்று அழுகிறதை மோசே கேட்டான். கர்த்தருக்கு மிகவும் கோபம் உண்டது. தேவனை கோபப்படுத்தாதீங்கங்க, தேவனை கோபப்படுத்தாதீங்க. இன்னைக்கு மனம் திரும்புகிற நாள் அருமையானவர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா அவர் கோபப்பட்டாரு? அவிசுவாசம் அருவருப்பானது அருமையானவர்களே. தேவன் வெறுக்கிற பிரதான பாவமே என்னதுதான்? அன்பிலீஃப் தான். ஹல்லேலூயா. ஆமாம், அதனால தான் நான் மெயினாக அன்பிலீஃபை டீல் பண்ண சொல்கிறார். என்ன? விசுவாசத்தை பேசு பையன். ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள், பட்டினியாக கிடக்கிறாங்க, ஆக்சிடெண்ட்டில் மாட்டுறாங்க, வியாதியில் சிக்கிறாங்க, குடும்பத்தில் குழப்பம், பிரிவினைகள். ஏன் என் ஜனங்கள் அழுகிறாங்க?
அழுகைக்கு ஐந்து பைசாவும் கிடைக்காது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் போட்ட செய்தியை நீங்கள் கேளுங்கள் அருமையானவர்களே. ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. பாருங்கள், அங்கே பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம், எண்ணாகமம் பதினாலு இருபத்தி ஒன்பதிலே, இந்த வனாந்தரத்தில் உங்கள் பிரேதங்கள் விழும், உங்களில் இருபது வயது முதல் அதற்கு மேற்பட்டவர்களாக எண்ணப்பட்டு உங்கள் தொகைக்கு உட்பட்டவர்களும் உனக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறவர்களுமாகிய அனைவரின் பிரேதங்களும் விழும். முறுமுறுக்கிறது, அழுகிறது, டிப்ரெஷனில் போவது, சோர்ந்து போய் இருக்கிறது உங்கள் அழிவுக்கு காரணம். ஏன்? It is totally unbelief. நான் சொன்ன பாருங்க, சோர்வு, டிப்ரெஷன், முறுமுறுப்பு, அழுக, இது நாலுமே என்னதுங்க அர்த்தம்? விசுவாசத்திற்கு விரோதிகள். இந்த துணிகரமான பாவத்தை செய்யாதீங்க. எத்தனை சாட்சி பைபிளில் இருக்குங்க. ஹல்லேலூயா. ஓ, எல்லாருமே தண்டனை பெற்றார்கள் அருமையானவர்கள். அதே சூழ்நிலை தானே, the same situation. Minimum ரெண்டு பேர் நின்னாங்களாங்க. அதை நான் உங்களுக்கு வாசிக்கவா? பதினான்கு முப்பது. எப்புன்னேயின் குமாரனும் குமாரன் காலேபும் நூனின் குமாரன் யோசுவாவும் தவிர மற்றவர்களாகிய நீங்கள் நான் உங்களை குடியேற்றுவேன் என்று ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் பிரவேசிப்பதில்லை. அதைத்தான் நான் ஷார்ட்டாக சொல்லுகிறேன். கர்த்தர் நல்லவர் என்று இன்றைக்கும் தொண்ணூறு பர்சன்ட் விசுவாசிகள் என்று சொல்லப்படுகிற நல்ல கிறிஸ்தவர்கள் தேவன் வாக்கு பண்ணியிருக்கிற நன்மைகளை ருசி பார்க்கவில்லை. வேற ஸ்ட்ராட்டஜியில் தேவனை அப்ரோச் பண்ணுகிறீர்கள் அருமையானவர்களே. அது ஒர்க் அவுட் ஆகாது. இன்னும் சில வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது நீங்கள் மனதை மாற்றிக்கொள்ளுவீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன் அருமையானவர்களே. ஹல்லேலூயா. ஐயா, அழாத, முறுமுறுக்காத. Just two out of two million, இருபது லட்சத்து பேரில் காலேபு யோசுவா அவர்கள் தவிர வேற எவருமே கானான் தேசத்துக்குள்ளே போகலை. ஏன்? ஒரே முறுமுறுப்பு, ஒரே சலிப்பு, ஒரே சோர்வு, ஒரே அழுகை, நாசமாக போயிட்டாங்க. இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்புங்கள் அருமையானவர்களே, அது சாத்தியம். பாருங்க, இந்த அழுகைங்கிறது எவ்வளவு டேஞ்சரஸ் என்று சொல்லி சில வசனம் வாசிப்போமா? ம் பாருங்கள், அந்த எக்ஸோடஸ் செவன்டீன் த்ரீ என்னென்ன தீமையெல்லாம் அது கொண்டு வந்தது. யாத்திராகமம் பதினேழாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே, ஜனங்கள் அவ்விடத்திலே தண்ணீர் தவனமாய் இருந்தபடியால் அவர்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து, நீர் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் ஆடு மாடுகளையும் தண்ணீர் தவனத்தினால் கொன்று போட எங்களை எகிப்திலிருந்து ஏன் கொண்டு வந்தீர்? இவங்க வார்த்தையினாலே பிடிபட்டு போயிட்டாங்க. எங்களை கொண்டு போடையா எங்களை கொண்டு வந்தீர்னாங்க. ஆமா வச்சுக்க.
அவிசுவாசத்தை பேச துணியாதீர்கள் அருமையானவர்களே, துணியாதீங்க. தப்பி தவறி கூட நீங்கள் அவிசுவாசத்தை பேசாதீங்க. ஞானமாக நடந்து கொள்ளுங்கள் அருமையானவர்களே. உங்கள் வாயின் வார்த்தையினாலே நீங்கள் பிடிபட்டு போவீர்கள். பதினாறு ரெண்டு, Exodus sixteen two I shall read for you. அந்த வனாந்தரத்திலே இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்தார்கள். நான் ஒன்றுக்கு சொல்லுகிறேன், இன்னைக்கு மனம் திரும்புங்க. உங்கள் ஜெபத்தில் அழுகிற அழுகையை நிறுத்துங்கங்க. எத்தனை வசனம் உங்களுக்கு வேணும் அருமையானவர்களே? ஆமேன், ஹல்லேலூயா. அது பிரியமில்லாதது, தேவனுக்கு பிரியமில்லாதது அவிசுவாசம். அவிசுவாசத்திற்கு அடையாளம் நான் என்னன்னு சொல்லிட்டேன். இன்னும் ஒன்று புதிய ஏற்பாட்டில் ஒரு வசனம் வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் அஞ்சாவது வசனம். அப்படி இருந்தும் அவர்களில் அதிகமான பேர்களிடத்தில் தேவன் பிரியமாய் இருந்ததில்லை, ஆதலால் வனாந்தரத்திலே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. உங்கள் எல்லாருக்கும் தெரியும் பாருங்க அருமையானவர்களே. யாக்கோபுல அவர் அழகாக எழுதுகிறார். என்ன எழுதுகிறாரு? விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்திலிருந்து அஞ்சு பைசாவையும் பெற முடியாது. ஹல்லேலூயா. ஐயா, கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். உங்கள் அழுகை என்ன செய்கிறது தெரியுமா? உங்களுடைய சோர்வு என்ன செய்கிறது தெரியுமா? உங்களுடைய உற்சாகம் இல்லாமல் என்ன செய்கிறது தெரியுமா? தேவனுடைய கரத்தை கட்டி போட்டுருது. அதையும் நான் வாசிக்கவா? எழுபத்தி எட்டாவது சங்கீதம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்திலே, the book of Psalm seventy eight forty two says thus, அவருடைய கரத்தையும் அவர் தங்களை சத்ருவுக்கு விலக்கி மீட்ட நாளையும் நினையாமற் போனார்கள். நாற்பத்தி ஓராவது வசனம், அவர்கள் திரும்பி தேவனை பரீட்சை பார்த்து இஸ்ரவேலின் பரிச் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள். உங்க அவிசுவாசமான அழுகை, அவிசுவாசமான சோர்வு, அவிசுவாசமாகிய பயம், அவிசுவாசமாகிய கவலை கர்த்தருடைய கரத்தை மட்டுப்படுத்திடுதுங்க. அதனால தான் அந்த புக்கை நான் அடிக்கடி ரெக்கமெண்ட் பண்ணுறேன். தேவனை மட்டுப்படுத்தாதீர்கள். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ட்ரூத் இதில் இருக்குங்க. நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா தேவன் தன்னுடைய கரத்தை நீட்டி ஒரு அற்புதம் செய்து உங்களை உங்களுடைய சிறை இருப்பிலிருந்து உங்களை விடுவிப்பார். Don't limit God by murmuring against him. அவருக்கு விரோதமாக முறுமுறுத்து, அவருக்கு விரோதமாக சோர்வாக இருந்து, அவருக்கு விரோதமாக முகத்தை தொங்க போட்டுட்டு இருந்து யூஸ் இல்லாமல் போயிடாதீங்கங்க. ஹல்லேலூயா. எத்தனை சான்றுகள் உங்களுக்கு வேணும்? எத்தனை செய்தியில் நான் சொல்லியிருக்கிறேன். சிறைச்சாலைக்குள்ளே இருந்ததை விட நீங்கள் டேஞ்சரஸ் சுச்சுவேஷனில் இல்லை, சரியா? எதனாலே தேவன் அந்த அற்புதத்தை செய்தார்? பூமி அதிர்ச்சியை கொடுத்து அந்த சிறைச்சாலை கதவை திறக்க முடிந்தது.
அவங்க மட்டும் முறுமுறுத்தாந்து வைங்க, முறுக்கு முறுக்கிறதுக்கு அவங்களுக்கு நிறைய காரணம் இருக்குது. முற்றிலுமாக பவுல் தன்னையே ஊற்றி ஊழியம் செய்கிறான். அடித்து காயப்படுத்தி எலும்புகளெல்லாம் உடைத்து சிறைச்சாலைக்குள்ளே போட்டாலும் பரவாயில்ல, அங்கே வர உள்ள உள்காவல் அறையில் கட்டி வச்சிருக்கான். அந்த காலத்தில் சிறைச்சாலை எப்படி இருக்கும்? பாம்பு பல்லி எல்லாம் இருந்திருக்கும், எலி எல்லாம் இருந்திருக்கும்ல, நாற்றம், இருள், எலக்ட்ரிசிட்டியே இல்லையே. அங்கே அவர்களாலே அழாமல் இருக்க முடிந்தது என்றால், அங்கே பவுலாலும் சீலாவாலும் கவலைப்படாமல் இருக்க முடிந்தது என்றால், சோர்ந்து போகாமல் இருக்க முடிந்தது என்றால், டிப்ரெஷனுக்குள்ளே போகாமல் இருக்க முடிந்தது என்றால், it's your responsibility. That's very important. எது உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி தெரியுமா? எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் தேவனை துதித்து களி கூர்ந்து மகிழ்ந்து இருக்க முடியும், இருக்க வேண்டும். இல்லை என்றால் இருக்கிறதையும் இழந்து விடுவீர்கள். நீங்கள் நிறைய இழந்துட்டே இருக்கீங்க. இதனால தான் நான் அப்படி தான் இருந்தேங்க. பத்து லட்ச ரூபா கடன் இருந்தது, அழ ஆரம்பித்தேன். இருபத்தஞ்சி வருஷம் அழுதேன். ரெண்டரை கோடி ரூபா ஆயிட்டு கடன். என்றைக்கு இந்த வெளிச்சம் எனக்குள்ளே வந்ததோ, எந்த வெளிச்சம்? அந்த ஆண்ட்ரூமக்கு புக்கெல்லாம் படித்தேன் பாருங்க. ஆ அவருடைய வேதாகம கல்லூரியில் போய் படித்தோம் பாருங்கங்க. கவலை போயிட்டு, கண்ணீர் போயிட்டு, பயம் போயிட்டு, அற்புதத்திற்கு மேல் அற்புதம். இந்த கரத்தினால, என்னுடைய நாவுனாலே தேவன் அவருடைய கிருபையின்படி இதுவரைக்கும் ஒரு பத்தாயிரம் அற்புதம் செய்தாருங்க. நான் மற்றவர்களுக்கு எனக்கு மாத்திரம் தீர்வாக இல்லை, உங்களுக்கு நான் தீர்வாக பயன்பட்டு கொண்டு இருக்கிறேனே. ஏன் நீங்கள் கவலைப்படுறதுனால என்னத்தை கூட்டிட்டீங்க அருமையானவர்களே? இன்னைக்கு தலைப்பு என்ன? அழுகை அவசியமா? அழுகை அவசியமே இல்லை. ஏனென்றால் அழுகை என்பது அவிசுவாசம். கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். அல்லேலூயா. ஓ, அப்போ இஸ்ரவேலர்கள் தேவனுடைய கரத்தை கட்டி போட்டு விட்டார்கள். எப்படி? வனாந்தரத்தில் முறுமுறுத்து அழுது புரண்டு அவ்வளவு பேரும் செத்து போயிட்டாங்க வனாந்தரத்தில். ஒரு வசனம் சொல்லுகிறது, இச்சிக்கப்படத்தக்க அந்த தேசத்தை இழந்தார்கள். இச்சிக்கப்பட அவ்வளோ நல்ல தேசம், பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான அவர்களுக்காக அவர்கள் கட்டாத பெரிய பெரிய பட்டணங்களையும் வீடுகளையும் தோப்புகளையும் துறவுகளையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காரு. எல்லாத்தையும் இழந்துட்டான். ஹல்லேலூயா. இன்னைக்கு மனம் திரும்புகிற நாள் அருமையானவர்களே. ஓ, அங்கே இன்னொரு வசனம் வாசிக்கிறேன். எண்ணாகமம் பதினான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். The book of Numbers chapter fourteen verse one. அப்பொழுது சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள். ஜனங்கள் அன்று ராம் முழுவதும் அழுது கொண்டிருந்தார்கள். எப்பொழுது தெரியுமா? இந்த பத்து பேர் போனாங்க பாருங்க, உருப்படாத ஆட்கள். தேசம் நல்ல தேசம்தான், ஆனால் அவர்கள் ராட்சதர்கள். எப்போ அதே சுச்சுவேஷனில் அந்த வசனத்தில் அருமையானவர்களே, அந்த யோசுவா சொல்றான், எப்பா அது நல்ல தேசம், அவர்கள் நமக்கு இரையாவார்கள் என்று சொல்றதை நம்ப ஆள் இல்லை. இன்னைக்கு நான் ஏங்கி ஏங்கி சொல்கிறேன், ஏக்கத்தோடு சொல்கிறேன், நீங்கள் நல்லா வாழலாமா? நீங்கள் கேட்குறதுக்கு எத்தனை பேர் ரெடியாக இருக்கீங்கங்க? யார் கேட்கிறார்கள் என்று சொல்லட்டுமா? என்னுடைய செய்தியை கேட்டு நூற்றுக்கணக்கான நபர்கள் சத்தியத்தை சரியாக அறிகிறார்கள். மோஸ்ட்லி யாருன்னா கப்பல் தரையில் தட்டுனவங்க தான் இதை கேட்குறீங்க. முட்டு சந்தையில் மாட்டிக்கிட்டீங்க, இனிமே எனக்கு வழியே இல்லையா. மற்றவர்கள் இதை கேட்கறது இல்லை. அந்த சுவிசேஷம் என்றாலே நல்ல செய்தி அருமையானவர்களே. What does it mean அப்படின்னா என்ன பொருள்? அது துர்ச்செய்தி இல்லை. வாழ முடியாத சூழ்நிலையிலே உங்களை தேவன் வாழ வைப்பார் என்று சொன்னால் நல்ல செய்தி. நீங்கள் எங்கே போய் மாட்டிட்டீங்க? நான் தகுதி இல்லை, தேவன் என் மேலே கோபமாக இருக்கார், ஏன்னா நான் தலைகீழ நிற்கலை, டெய்லி ஒரு மணி நேரம் தலைகீழ நிற்கலை, உபவாசம் பண்ணலை, நீ நினச்சி நினச்சி நீங்கள் அழுதுட்டு கிடக்கீங்க, உருப்படாமல் போயிட்டீங்க. ஆ, எதற்காக ஐயா அவர் சிலுவையில் அவ்வளோ கஷ்டப்பட்டார்? நீங்கள் கஷ்டப்படுறதுக்காகப்பட்டார்? ஆ, சிலுவையில் அந்த கோலம் அடைந்தார். ஏன்? நீ நல்லா வாழணுங்கிறதுக்கு தானே. ஏன் துக்கம் நிறைந்தவரானார்? நீ துக்கப்படாமல் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே. ஹல்லேலூயா. Oh, what a loving daddy. உங்களுக்கு தேவ ஆசீர்வாதம் அநேகம் கிடைக்கவில்லைங்க. ஏன் தெரியுமா? நீங்கள் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு பதிலாக கர்த்தருக்குள் துக்கமாக இருக்கிறீங்க. தேவன் கரத்தை பிடித்து இழுக்க மாட்டார். எல்லாம் எழுதி கொடுத்துட்டாரு. என்னை போல காலேபு யோசுவாவை போல என்னை போல சிலரை தேவன் எழுப்பி இருக்கிறார். அவருடைய செய்திகளை மாத்திரம் கேளுங்கள், அப்பொழுது நீங்களும் வாழுவீர்கள், வையகத்தையும் வாழ வைப்பீர். அருமையானவர்களே, ஹல்லேலூயா. ஓ thank you. பல வசனங்கள் இன்னும் இருக்குது. இப்போதே ஒரு பத்து வசனம் வாசித்தேன். திரும்ப திரும்ப அந்த வசனம் என்ன சொல்லுது? அழுதவர்கள் வனாந்தரத்தில் மாண்டு போனார்கள். ஆ, இல்லையா? ஏன் இதெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது? நீங்களும் நானும் ஏமாந்து போகக்கூடாது. நீங்களும் நானும் ஏமாந்து போகக்கூடாதுங்க. ஹல்லேலூயா. சத்தியத்தை சரியாக அறியாத பிரசங்கிமார்கள் நீங்கள் என்ன செய்யக்கூடாது? அவருடைய வஞ்சகத்தில் விழுந்து விடாதீர்கள். ஆமாம் ஆமாம், நூறு வசனம் இல்லை, அதுக்கு மேலே எடுக்கலாம். கர்த்தருக்குள்ள சந்தோஷமாக இருந்தால் தான்ப்பா அவருடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும். ஆ? யோசேப்பு சூரிய பிரகாசத்தை போல வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறான். எதனால? எங்கே போட்டாலும் சந்தோஷமா இருக்கான். குழிக்குள்ள தள்ளி போட்டாலும் சந்தோஷம். அவன் சந்தோஷத்தை சூழ்நிலைகள் திருட முடியவில்லை அருமையானவர்களே. ஹல்லேலூயா. ஓ அப்புறம் பவுல் சிறைச்சாலைகளை போராட சந்தோஷம். இவர் யார்? நம்ம தாவீது எப்பொழுதும் குதூகலம். அதனால தான் அவன் சொல்கிறான், யார்? ஆட்டிடையை சொல்கிறான், ஆண்டவரே என் உற்சாகமான ஆவியை மாத்திரம் என்னை விட்டு எடுத்து போகாதீங்க. ஏன்? நான் சந்தோஷத்தை இழக்க ரெடியாக இல்லை. என் வாழ்நாளெல்லாம் நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும். யார் சொல்கிறா? மோசே சொல்கிறாரு சங்கீதத்தில், ஆண்டவரே நான் வாழ்நாளெல்லாம் ஜாலியாக இருக்கத்தக்கதாக என்ன செய்யுங்க, காலைதோறும் என்னை உம்முடைய கிருபையினால் நிரப்புங்கிறான் சங்கீதத்தில். ஆமே.
ஒரே ஒரு வாழ்க்கை உண்டுங்க. நீங்கள் தேவனுடைய மிக சிறந்ததில் வாழ வேண்டும் என்று விரும்பி விரும்புவீர்கள் என்றால், if you want to live in God's best, எங்கள் செய்திகளை கேளுங்க. உங்கள் துக்கத்தை தேடியும் காணாதிருப்பீர்கள். எப்பொழுதும் குதூகலமாக இருப்பீர்கள் அருமையானவர்களே. ஆமென், ஹல்லேலூயா. ஏன் தேவன் கோவப்படுறார் தெரியுமா? நீங்கள் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணீங்கன்னா இது புரிஞ்சிடும். ஏன் அழுகிறவர்களை பார்த்து, முறுமுறுக்கிறவர்களை பார்த்து தேவன் ஏன் கோபப்பட்டார்னா, அவர் ஏதோ கையால் ஆகாதவர் போல நினைக்கிறீங்க. என் பிரச்சனை பெருசுப்பா, தேவன் ரொம்ப சின்னவர்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதான் அவர் எரிச்சல் படுறாரு, கோவப்படுறாரு. நீங்கள் அழுகிறீங்கன்னு அவங்க என்ன அர்த்தம்? அவராலேயே என் பிரச்சனை தீர்த்து வைக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க. கரெக்டாக இல்லையா? விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்திலிருந்து எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது என்று உங்களுக்கு தெரியாதா? அடுத்த கேள்வி, விசுவாசிக்கிறவர்களுக்கு அழுக வருமா? அடுத்த கேள்வி, பைபிள் முழுவதும் தேடி வாசிங்க. தேவைகள் பல சந்திக்கப்பட்டிருக்கின்றன. விடுதலை தேவை. அங்கே யாரும் அழுத இடத்துல விடுதலை இல்லை. சில ப்ரொவிஷன்ஸ் தேவை. அழுத இடத்துல ப்ரொவிஷன் வரவில்லை. ரைட்? ப்ரொமோஷன் தேவை. யாருங்க அழுது ஜெபம் பண்ணா? ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. Shadrach, Meshach, Abednego, அதை விட நீங்கள் டேஞ்சரஸ் சுச்சுவேஷனில் இருக்கிறீங்களா? யோசிங்கங்க. நீங்கள் நினைக்கிறீங்களா, ஐயா அந்த ஐயாட்ட எப்படியாவது பேசணுமே, இவர் நம்மகிட்ட ஃபோனை எடுப்பாரான்னு நினைக்கிறீங்களா? ஏன் உங்கள் பாரம் அவ்வளோ பெரிய பாரம்னு நினைக்கிறீங்க? உங்கள் ரிஸ்க் அவ்வளோ பெரிய ரிஸ்கில் நீங்கள் இருக்கிறதா நினைக்கிறீங்க? உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறேன், சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவை விட நீங்கள் டேஞ்சரஸ் சுச்சுவேஷனில் இருக்கிறீங்களா? இல்லையே. அவர்களே பயப்படலையே. ராஜா டிக்ளேர் பண்ணிட்டான், இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. எது? ராஜா நிறுத்தின பொற்சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் ராஜா சொல்கிறான், ஏழு மடங்கு உயர்த்தப்பட்ட அக்கினி ஜுவாலைக்குள்ளே தூக்கி போடுறேன்னு சொல்கிறாங்க. உடனே அழுதுட்டு மூணு பேரும், ஆண்டவரை எப்படியாவது எங்களை காப்பாற்றுங்கன்னு சொல்லியிருந்தா அதில் பஸ்பமாக போயிருப்பான். எத்தனை பேர் புரியுதுங்க? தேவனுடைய வல்லமையான கரம் உங்களுக்காக வேலை செய்ய முடியாதபடி தேவனுடைய கரத்தை நீங்கள் கட்டி போடாதீர்கள். அழுது புலம்பி முறுமுறுத்து அருமையானவர்களே, நஷ்டப்பட்டது போதுங்க. அவரை கையால் ஆகாதவர் போல நினைக்கிறீங்க. ரெண்டாவது, உங்களுக்கு சூப்பர் நேச்சுரல் ப்ரொவிஷனை கொடுத்து நாலேஜ் இல்லை. எந்த இக்கட்டிலே தேவன் நேச்சுரல் வேலை சால்வ் பண்ணாருங்க. சூப்பர் நேச்சுரலை சபை முற்றிலுமாக மறந்து போச்சு. ஐயா, எந்த பிரச்சனையிலும், not even one issue, one சேலஞ்சில் கூட தேவன் நேச்சுரல் வேலை தீர்வு கொடுக்கலையே. ஹல்லேலூயா. ஆதியாகமத்திலிருந்து நீங்கள் வாசிங்கங்க. ஒரு இக்கட்டு, ஒரு பிரச்சனை, ஒரு சிறைச்சாலை, ஒரு சிறையிருப்பு, ஒரு சீறுகிற நெருப்பு, ஒரு சிங்கக்கெபி, எந்த இடத்துலையும் தேவன் நேச்சுரல் வேலை தீர்வு கொடுக்கல. இதை நீங்கள் மறந்துட்டீங்கன்னா அழுவீங்க, முறுமுறுப்பீங்க, இருக்கிறதை இழந்துருவீங்க.
Hallelujah. Oh, what a loving daddy we serve. எவ்வளவு ஈஸியாக்கி வைத்திருக்காருங்க. உங்களுக்கு பிரச்சனையே காரணம் என்ன தெரியுமாங்க? ஆ? தவறான பிரசங்கத்தை போதிக்கிற பிரசங்கிமாருடைய பிரசங்கத்தை கேட்க நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் போகிறீங்க. உங்கள் கண்ணு திறக்கப்படுவதாக. அழகாக எழுதியிருக்கிறார் பவுல், காலத்தை பார்த்தால் போதகராக இருக்க வேண்டிய நீங்கள். மூன்றரை வருஷந்தாங்க இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த கூட்டை கலைச்சி விட்டார். உலகம் எங்கு போனார்கள். நீங்கள் மூன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக எந்த சர்ச்சுக்கும் போகாதீங்க, நீங்கள் சர்ச்சு ஆரம்பிங்க. அதுக்கு வேணா நாங்கள் இலவசமான பயிற்சி கொடுக்குறாங்க. பத்து ஆண்டுகளிலே ஆயிரம் சபைகள் நாட்டுவது எப்படி? அவ்வளவு பெரிய பெரிய ப்ராஜெக்டை வச்சுட்டு உங்களை ரட்சித்திருக்கிறாரு. நீ என்ன செஞ்சுட்ட? அழுதுகிட்டே இருந்து இருக்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றா இழந்துட்டே வர்றீங்க. இன்னைக்கு மனம் திரும்புகிற நாள் அருமையானவர்களே. அழுகை அவசியமா என்றால் அது ஒரு சதவீதம் கூட அவசியம் இல்லை. ஒரே ஒரு காரணத்துக்காக அழலாம். ஏன் தெரியுமா? சந்தோஷம். ஐயோ என்னையா நீங்கள் நேசிச்சிங்க ஆண்டவரே, நான் எவ்வளோ மோசமான ஆள், இன்னும் நான் மோசமாக இருக்கேன், ஆனால் உங்கள் அன்பு மாறலையே என்று அந்த அன்பு கண்ணீர் வடிக்கலாம், இன்ப கண்ணீர் வடிக்கலாமே தவிர துக்கப்பட்டு நீங்கள் கண்ணீர் வடிச்சிங்கன்னா வாழ்க்கை இல்லாமல் இழந்து போவீர்கள். அருமையானவர்களே, இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. கர்த்தர் நல்லவர், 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 நல்லவர். யார் யாரெல்லாம் வேதத்தில் அழுதாங்களோ அத்தனை பேரும் அழிவை கண்டார்கள், தோல்வியை கண்டார்கள், ஆ? இல்லாமலே போயிட்டாங்க. என்னுடைய வியூவர்ஸ் ஒருவரும் அப்படிப்பட்ட ஒரு டே டேஞ்சரஸ் ரிசல்ட்டை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடாது. அருமையானவர்களே, கர்த்தர் உங்களை எதற்காக அழைத்தார்? He has called you to live in God's best. What is God's best? Living with Abrahamic blessing. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களோடு வாழுவது தேவனுடைய மிக சிறந்ததில் வாழுவது. இயேசு கிறிஸ்து சொன்னார் பாருங்கள், நீங்கள் நான் செய்ததை செய்வீர்கள், இதைவிட பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்று சொன்னாரே. அந்த அனுபவத்தோடு வாழுவது என்னது? தேவனுடைய மிக சிறந்ததில் வாழுவது. பவுல் சொன்னார் பாருங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் என்னாலே செய்ய முடியும் என்று சொன்னாரே. அந்த அனுபவத்தோடு வாழுவது தேவனுடைய மிக சிறந்ததில் வாழுவது. நீங்க திரும்ப திரும்ப என்ன நினைக்கிறீங்க? இவருக்கு என்னை பற்றி தெரியாது, எங்க குடும்பம் ரொம்ப எளிமையானது, ஆ? எனக்கு ரொம்ப பைபிள் தெரியாது, நான் சரியாக ஜெபம் பண்ணுறதில்ல, நான் சரியாக பரிசுத்தமாக இருக்கிறேன், இதெல்லாமே மனித நீதி அருமையானவர்களே. இதைத்தான் பவுல் ரோமர் பத்தாவது அதிகாரத்தில் டீல் பண்றார். ஐயோ இஸ்ரவேலர்களே, விசுவாசத்தினால வரக்கூடிய தேவ நீதியை பற்றி நீங்க அறிவில்லையே, முட்டாள்கள்ங்கிறான். நீங்க சுயநீதியே தேடுறீங்க, மனிதன் என்ன செய்ய வேண்டும் என்று தான் நீங்க தேடுகிறீர்களே தவிர இயேசு கிறிஸ்து சிலுவையிலே என்ன செய்து முடித்தார் என்று உங்களுக்கு நாலேஜே இல்லை. சிலுவையிலே உங்களுக்கு என்ன செஞ்சார்? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, நான் உனக்கு கையை நீட்டி சொல்றேன், உனக்கு என்னெல்லாம் செய்தார் சொல்லட்டா? அவருடைய இரத்தத்தினாலே உன்னை பரிசுத்தப்படுத்தி என்ன செஞ்சிட்டாரு? நீதிமானாக மாற்றிவிட்டார். ரோமர் ஐந்து ஒன்று, ரோமர் எட்டு முப்பது. அவர் உன்னை மகிமைப்படுத்தி இருக்கிறார், அவர் உன்னை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார், அவர் உன்னை பரிபூர்ணப்படுத்தி இருக்கிறார். அவர் செய்ததை விட மிகப்பெரிய அற்புதங்களை செய்யக்கூடிய ஆற்றலினால் உன்னை அலங்கரித்து வைத்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக இயேசு சொன்னார், நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொன்னார். இந்த தேவ வார்த்தையை ஏன் நீங்க அவமாக்கி போடுகிறீர்கள்? சொன்னவர் இன்னார் என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா? இதை அறிந்ததுனால பவுல் முழங்குறான், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எருசலேம் துவக்கி இல்லிரிக்கம் வரைக்கும். அப்படி என்றால் என்ன பொருள் தெரியுமா? கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் சபை நாட்டினான். பன்னிரண்டு புஸ்தகங்களை நிரப்பத்தக்கதாக ஏராளமான வெளிப்பாடுகளை பெற்றார். ஏன்? அவன் எப்பொழுதுமே சந்தோஷமாய் இருக்கிறதே தெரிந்து கொண்டானே தவிர சிறைச்சாலைக்குள்ளேயும் அவன் அழுகையை தெரிந்து கொள்ளவில்லை.
உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் JASS Ministries இன்டர்நேஷனல் வழங்கும் வாழ்வோம் வையகத்தையும் வாழ வைப்போம்.
இயேசு கிறிஸ்துவுடைய விசுவாசம்தான் நம்மை ரட்சித்தது. மனிதனுடைய விசுவாசம் நம்மை ரட்சிக்க முடியாது. பாவங்களில் எல்லாம் பிரதான பாவம் என்ன தெரியுமா? அவிசுவாசம் தான் பாவம். உங்களுடைய வாயிலே வாழ்வருளக்கூடிய வார்த்தையை நீங்கள் இந்த நாளிலிருந்து பேசுவீர்கள், நீங்களும் வாழுவீர்கள், அநேகரை வாழ வைப்பீர்கள்.
Brother John A S Singh அவர்கள் வழங்கும் தேவ செய்தி JASS Ministries Live Life and Give Life ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிறு இரவு பத்து முப்பது மணிக்கு உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.